சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஜோதிடமும் ஆன்மீகமும் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் நமது பூர்வ பிறப்பின் கர்மாக்கள் இந்த பிறப்பிலே பிரதிபலிக்கும் என்று பார்த்தோம். இதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்றால், இந்த மனித பிறப்பிலே நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற சுகம், துக்கம், வேதனைகள் இவற்றையெல்லாம் அளவுகோலாக எடுத்துக்கொண்டால் நமது பிசிக்ஸ் தியரி படி for every action there is a reaction. அதே கொள்கையின்படி நமது முற்பிறவியின் செயல்கள் இப்பிறவியிலே பிரதிபலிக்கின்றன என்று கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த பிறவியிலே நம்முடைய ஜாதகத்திலே லக்னமும் ஒன்பதாம் பாவாதிபதியும் ஒன்பதாம் பாவமும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பார்த்தால் அவர்கள் இந்த பிறவியிலே அனுபவித்து கொண்டிருக்கின்ற எல்லாவற்றையுமே கண்டுபிடித்து விடலாம். நமக்கு ஒருவர் ஜாதகத்தை கொண்டு வருகிறார் என்றால் கொண்டு வரு கொண்டு வருபவர்கள் வெளியில் பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பதாக தோன்றும். ஆனால் அவர்கள் கொண்டு வருகின்ற ஜாதகத்தை பார்க்கும்போது ஒன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அவர்களுடைய மன வேதனைகள் இதற்கு கொண்டு வருவதற்கு முன்னால் அவர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வந்திருப்பார்கள் என்பதை அது சொல்லிவிடும். இதற்கு முன்னால் அவர்கள் கடன் பட்டிருக்கிறார்களா, பண கஷ்டத்தினால் அவதிப்பட்டிருக்கிறார்களா என்பதை மிகவும் தெளிவாக தெரிந்து கொண்டு விடலாம். அதேபோல் ஒன்று ஒன்பதாம் பாவங்களை வைத்து அவர்களின் அதிபதிகளை வைத்து அந்த குடும்பத்திலே, அதாவது எந்த ஜாதகருக்கு நாம் பார்க்கிறோமோ அந்த ஜாதகருடைய தாய் தந்தை, பாட்டன் முப்பாட்டன், இது இவை எல்லாருடைய கர்மாக்களையும் விதிகளையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் அவர்கள் அனுபவித்த கஷ்டங்களையும் அவர்கள் அடுத்தவர்களுக்கு கொடுத்த கஷ்டங்களையும் சுகங்களையும் பற்றி மிக தெளிவாக கூறிவிடலாம். எப்படி என்றால், ஒன்பதாம் பாவத்திலே ராகு, கேது, சனி, செவ்வாய் இவர்கள் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருடைய தாய் வழி, தந்தை வழி அவர்களினுடைய பாட்டன் முப்பாட்டன் காலத்திலே அந்த குடும்பத்திலே பெண்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கும் என்றும், அந்த குடும்பத்திலே இறந்து போன மூதாதையர்களுக்கு எந்த விதமான கடைசி கால சடங்குகள் செய்யப்பட்டிருக்க வாய்ப்பில்லை என்றும் தெரிந்து கொண்டு அதனை வைத்து இப்பொழுது இவர்கள் கண்டிப்பாக என்னவெல்லாம் அனுபவித்து கொண்டிருப்பார்கள் என்பதை தெள்ள தெளிவாக தெளிந்த நீரோடையாக பார்த்து நாம் கூறிவிடலாம். அதனை வைத்து அவர்களுக்கு பரிகாரங்களை கூறிவிடலாம். நாளைய தினம் இந்த ஒன்பதாம் பாவத்திலே அமர்ந்த கிரகங்களை வைத்து என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கும் என்பதை தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.